அறம் வளர் வாழ்க்கைக்கு உங்களை வரவேற்கிறது உங்கள் சரண். நம்ம சேனலோட நோக்கம் அறம் கொண்ட மனிதர்களின் எண்ணிக்கையை இந்த பூமியில் அதிகரிக்கிறது தான். ஒரு மனிதன் எப்போ அறம் சார்ந்து சிந்திப்பான், எப்போ அறம் சார்ந்து வாழ்வான் அப்படின்னா அவன் தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும். எதிலெல்லாம் தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும் அப்படின்னா அவன் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும். ரெண்டாவது அவன் ஆரோக்கியமாக இருக்கணும். மூணாவது அன்பு மற்றும் நேர்மறை எண்ணங்களால் அவன் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அவன் இதை பற்றி சிந்திக்கணும். ஸோ அவன் சிந்திக்கணும்னா அவனுக்கு நேரம் இருக்கணும். அவன் நேரம் எப்படி இருக்குன்னா, நம்ம இந்தியா பொ இந்தியா நாட்டை பொறுத்த வரையில் அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்திக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமை அவன் சிந்திக்கணும். எதை பற்றி சிந்திக்கணும்? தன்னை அவன் அப்டேட் பண்ணிக்கணும். எதில் வேணாலும் இருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன ஆரோக்கியமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நோக்கம் அவர் தன்னை அப்டேட் செய்திருக்கணும், அதாவது வளரணும். ஒரு இலக்கு வச்சுக்குவோம். இன்னிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரலாம் ஒரு இலக்கு வச்சுக்குவோம். அந்த இலக்கை ஒரு ஒரு நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதாவது உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்ம நடக்க போகிறோம். இது நம்ம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரலும் இலக்கு. அப்போது ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட்டிக்கிட்டே போயிட்டு அறுபது நிமிஷம் முடிச்சிருவோம். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோமா இல்லையா அப்படின்னு நாம் சிந்திக்கணும். இது ஒரு உதாரணம் தான். கண்டிப்பாக சிந்திக்கணும். அடுத்த நாள் அதை சரி பண்ணிக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் எந்த மாதிரி எண்ணங்களால் நிரம்பி இருக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்கணும்னா ஒரு விஷயம் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த உடனே இதெல்லாம் ஒரு வேலை, இதெல்லாம் ஒரு வீடியோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் எதிர்மறை எண்ணங்களால் நிரம்பி இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை நல்லா இருக்கே செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் நேர்மறை எண்ணங்களால் நிரம்பி இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் உங்கள் இலக்கு என்னென்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அறம் வளரட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.